ஆத்ம வணக்கம். ஆத்மபிதா சுவாமி சிவானந்த பரமஹம்சர் அவர்கள் அருளிய மூன்று நிலைமைகள். சுவாமி, இது சொப்பனம் என்று சொன்னீர்கள் அல்லவா? எனில் இவ்வளவு அதிகமாக சொப்பனம் அனுபவித்ததில்லை அல்லவா? சாதாரணமாக படுத்து தூங்குகிறேன் என்று சொல்லுகிற சமயத்தில் நீர் அனுபவித்தேன் என்று சொல்லுகிற சொப்பனமோ, அதல்லாமல் இப்பொழுது நீ அனுபவிக்கிற சொப்பனமோ அதிகம்? இப்பொழுது அனுபவிக்கிற சொப்பனமாகும். எனில் நீர் தூங்குகிறேன் என்று சொல்லும் சமயத்தில் அனுபவிக்கும் சொப்பனத்தினுடைய ஒரு நிமிஷ நேரமாவது இப்பொழுது அனுபவிப்பதில்லை. அது எப்படியென்றால், இப்போதுள்ள அனுபவம் நிமிஷ சொப்பனமும் தூங்கும் சமயத்தில் அனுபவிப்பதென்று சொல்லுகிற சொப்பனம் நீண்ட சொப்பனமும் ஆகும். நீர் சாதாரணமாக படுத்து தூங்கினேன் என்று சொல்லுகிற சமயத்தில் அனுபவித்ததென்று சொல்லுகிற சொப்பனம் எவ்வளவு நேரம் உண்டாயிருக்கலாம்? மிகவும் குறைந்த நேரமாகும். அதாவது ஒன்றோ இரண்டோ நிமிஷ நேரம் உண்டாயிருக்கலாம். அந்த சமயத்திற்குள்ளாக நீர் எவ்வளவோ அநேக காலத்தில் உள்ள நிலைமைகளை அனுபவிக்கிறீர். எப்படியென்றால், தாய் இறந்தாள், தகப்பன் இறந்தார், காசியிலும் ராமேஸ்வரத்திலும் திருநெல்வேலியிலும் போய் பிண்டம் வைத்தேன், இன்ன வருஷம் இன்ன மாதம் இன்ன தேதியிலாகும் நான் பிறந்தது, இன்றைக்கு 60 வயதாயிற்று, சஷ்டி பூர்த்தியாயிற்று, நான் வாதரோகம் பிடித்து கிடக்கிறேன், மிகவும் கஷ்டப்பட்டு போனேன், வெட்டுண்டு காயம்பட்டது, கேஸில் தண்டிக்கப்பட்டேன், சிறைக்கு போனேன், ராஜாவாகினேன், இன்ன இடத்தில் இறந்தேன், இன்ன இடத்தில் பிறந்தேன், இன்ன மனிதனை தூக்கத்தில் போய் கூப்பிட்டேன், நாங்கள் இருவரும் ஒரே இடத்தில் படுத்து தூங்கினோம் என்று இவ்விதத்தில் அநேக சதுர்யுக காலங்களில் அனுபவித்ததாக சொப்பனம் கண்டு பயப்பட்டு அழவும் செய்கிறீர். அச்சமயம் நீர் சொல்லும் தூக்கத்தில் இருந்து விழித்தால் இப்படி ஏதேனும் உண்டானதோ அனுபவித்ததோ உண்டா? அப்படி உண்டானதோ அனுபவித்ததோ இல்லை. எனில் மேற்சொல்லிய விதம் அனுபவித்ததாய் தோன்றியது எவ்வளவு நேரத்திலாகும்? ஒரு நிமிஷ நேரத்திலாகும். ஒரு நிமிஷ நேரம் கொண்டு எவ்வளவு காலங்களின் வரலாறுகளாகவும் நமக்கு தோன்றி அனுபவிக்கப்படுகிறது. அது அநேக சதுர்யுக வரலாறுகள் அனுபவித்ததாய் தோன்றுகிறது. அப்பொழுது எதாகும் நீண்ட சொப்பனம்? தூங்குகிறோம் என்று எண்ணி வருகிற சமயத்தில் தோன்றுகிற சொப்பனமாகும். எனில் நாம் இப்பொழுது தூங்குவதாகும். இப்படி தூங்குவதனால்தான் உலகம் உண்டென்றும் தாய் தகப்பன்மார் இருக்கின்றனர் என்றும் பிறந்தோம் என்றும் இறந்தோம் என்றும் 5 வயது முதல் 100 வயது வரையிலும் 120 வயது வரையிலும் ஜீவித்திருந்தோம் என்றும் பிறந்தவுடன் இறந்தோம் என்றும் மற்றுமுள்ள இக்காணுகிற எல்லா நிலைமைகளும் தோன்றுகின்றன. இது நமக்கு ஒரு நிமிஷ நேரத்து சொப்பனமாகும். எந்த சமயத்தில் நம்முடைய தூக்கம் தெளிகின்றதோ அப்பொழுது மட்டுமே நாம் இதுவரையிலும் தூங்கிக் கொண்டிருந்தோம் என்றும் கண்டதெல்லாம் சொப்பனமாம் என்றும் தோன்றுவதாகும். ஆகையினால் இப்பொழுது நமக்கு தூக்கமும் இதில் கேட்பதும் காண்பதும் அனுபவிப்பதும் அறிவதும் சொப்பனமும் ஆகும். எனில் இது உண்மையன்று. மட்டுமின்றி தூக்கமென்று சொல்லுவது அறியாமைக்காகும். அது அறிய வேண்டுவதை அறிந்து கொள்ளாமல் இருப்பதாகும். மூன்று நிலைமைகள் தொடரும். ஆத்ம வணக்கம்.